ஃபுல்லாக தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் தான். வேறு ஐநூற்றி முப்பது ரூபா. இப்போ ஒரு ஒரு ரகமாக நம்ம பார்ப்போம். நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். கலர் சார்ட், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது ஜி, ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. மொத்தம் ஆறு கலர் வருது. இந்த பாருங்கள், இந்த பார்டர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் பாருங்கள், இது ஃபுல்லாக பார்டர் வரும். உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்பைஸ் சில்க் இருக்குது. இது பாருங்கள், கேட்லாக் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ டேஸ்ட் உங்களுக்கு தெரியும், ஆன்லைன் வெரைட்டி தான். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பாருங்கள் சார் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. ப்ளவுஸ் கேட்லாக் உங்களுக்கு காமிச்சாத கலர் டு கலர் சேலை எந்த மாதிரி கலர் இருக்குது, இதே மாதிரி கேட்லாகில் வந்து உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். நியூ டேஸ்ட் ஃப்ளவர் டேஸ்ட் இருக்குது. ஃபெண்டியில் ஃப்ளவர் டேஸ்ட் நீங்கள் எங்கேயுமே பார்க்கல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட் வளக்தூணில் பேசுகிறேன். இப்போ வந்து நான் ஃபுல்லாக தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் உங்களுக்கு ஸ்பைஸ் சில்க் ஃபுல்லாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நல்லா நியூ டேஸ்ட், நல்லா இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன மாடல் வந்திருக்கு இது மட்டும் தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட். அந்த பாருங்கள், ஐநூற்றி முப்பது ரூபா சூப்பராக இருக்கும். பாருங்கள் குவாலிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபைவ் தேர்ட்டி ருபீஸில் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குது. தீபாவளி ஆஃபரில் போட்டிருக்காங்க. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட். பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் மாடலிங் சேலை இருக்குது. இப்போ இந்த ஆன்லைன் வெரைட்டி மட்டும் தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். ஃபுல்லாக தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் தான். வேறு ஐநூற்றி முப்பது ரூபா. இப்போ ஒரு ஒரு ரகமாக நம்ம பார்ப்போம். நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா பார்ப்போம். அது சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வேறு ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் தான் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபைவ் தேர்ட்டி கலர் சார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேறு ஐநூற்றி முப்பது ரூபா தான். அடுத்த ஐட்டம் பாருங்கள், சூப்பராக online item, Deepavali special item. வேறு ஃபோர் எயிட்டி ருபீஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் டார்க் லைட் ரெண்டு டேஸ்ட் வரும். நான் கலருக்கு வந்து ஒரு ஆறு ஆறு பீஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸ்பெஷல் தீபாவளி கலெக்ஷன், ஃபுல்லாக தீபாவளி கலெக்ஷன். ஸ்பைஸ் சில்க் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வருஷம் special model spice silk. Colour chart பார்த்தீங்களா, ஆறு கலர் டார்க் இருக்குது, ஆறு கலர் லைட் வரும். உங்களுக்கு சப்போஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணலாம். வீடியோ காலிங்கில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டாங்க, வீடியோ கால் மட்டும் தான் பர்ச்சேஸ். கடைக்கு வந்தால் நீங்கள் மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஐட்டம் பாருங்கள். இந்த கலர் சார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆன்லைன் ஐட்டம் வேறு ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ டேஸ்ட் தீபாவளி ஸ்பெஷல் மட்டும் தான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், ஆஃபரில் ரேட்டில் போட்டுட்டு இருக்கும். இந்த ரேட்டெல்லாம் கிடையாது, ஃபோர் எயிட்டி தான் உங்களுக்கு. அடுத்த ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட். ஐநூறுரூவா தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ new taste Deepavali special offer online ஐட்டமில் ஸ்பைஸ் சில்க் சாரி ஃபுல்லாக வந்து இப்போ காமிக்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு தீபாவளிக்கு. நியூ ஐட்டம் வேறு ரகம் வேணும், நிறைய நம்ம கடையில் வச்சுருக்கோம். உங்களுக்கு பூனம் சேலை, சாப்பிட்டு பூனம், ஃபேன்சி சேலை, பட்டு சேலை எல்லாம் வச்சுருக்கோம். இந்த ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். வேறு ஐநூறுரூவாவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஆன்லைன் ஐட்டம் தான். வேறு ஐநூறுரூவா தான். சூப்பர் குவாலிட்டி, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் ஆஃபர் ரேட்டில்.
அந்த பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஃபுல்லாக யூனிஃபார்ம் கிடைக்கும் உங்களுக்கு. கலருக்கு முப்பது நாற்பது எவ்வளோ தேவை இருந்தால் எடுத்துக்கலாம். சூப்பர் ஐட்டம் பாருங்கள். வேறு முந்நூற்றி பத்து ரூபா தான், த்ரீ அண்ட் டென் ருபீஸ். இந்த பாருங்கள், வேறு முந்நூற்றி பத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் கலர் நிறையா இருக்குது. இந்த பீஸ் பாருங்கள், உங்களுக்கு கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு த்ரீ டென் ருபீஸ் தான். ஃபுல் கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் லைட் கலர் வேணும் லைட் கலர் கூட கிடைக்கும், டார்க் கலர் வேணும் டார்க் கலர் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். வேறு த்ரீ டென் ருபீஸில் ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. இதில் யூனிஃபார்ம் கிடைக்கும் உங்களுக்கு. யூனிஃபார்ம் வேணும் யூனிஃபார்ம் எடுக்கலாம், பிடிச்ச கலர் வேணும் பிடிச்ச கலர் எடுக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள், இப்போ ஃபேன்சியாக இருக்கும். வேறு த்ரீ டென் ருபீஸ் தான். இப்போ வந்து ரேட் உங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட் தான். இது பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபெண்டி சில்கில் ப்ளவுஸ் ஒர்க் தான், மேலே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். வேறு நானூற்றி முப்பது ரூபா தான் உங்களுக்கு. வேறு நாலு முப்பதில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் சார்ட் பாருங்கள், ஆறு கலர் வருது உங்களுக்கு. இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. ஆறு கலர் மேட்சிங்கில் உங்கள் இங்கே பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் இருக்குது, இது வந்து சேலை இருக்குது. மொத்தம் ஆறு கலர் வருது டார்க்கில் ஒரு ஷர்ட்டில். இந்த பாருங்கள், இது வந்து கேட்லாக். சப்போஸ் ஆன்லைனில் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். இல்லை இதே மாதிரி வேறு வெரைட்டி பார்க்கணும்னு நீங்கள் வீடியோ காலிங் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஐயாயிரம் ரூபா கீழே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது ஆன்லைனில். கடைக்கு வந்தால் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் தீபாவளி ரகம் நிறையா வந்திருக்கு, வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு கடைக்கார் ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆள் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஐட்டம் நிறையா கிடைக்கும். இதே மாதிரி ஐட்டம் மட்டும் கிடையாது, நம்ம நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். நாங்கள் ஒரு வீடியோவில் ஒரு பதினஞ்சு பத்து இருபது ஐட்டம் மட்டும் தான் காமிக்க முடியும். இது ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் காமிக்கிறோம். தீபாவளி ஸ்பெஷல் வெரைட்டி நம்ம கடையில் நிறையா வந்திருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஃபுல் வெரைட்டி இருக்குது, வந்து வந்து பாருங்க. இது பாருங்க, ஃபெண்டி சில்கில் நியூ ஐட்டம், வேறு நானூறுரூவா தான். இந்த பாருங்க எவ்வளோ கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். கலர் சார்ட், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது ஜி. நியூ டெஸ்ட் இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு நானூறுரூவா மட்டும் தான். இது வந்து சாரியோட கெட்லாக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரி சூப்பராக இருக்கும். ஃபெண்டி சில்கில் வந்து வேறு நானூறுரூவா தான், ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இது வந்து இப்போ நிறையா போயிட்டு இருக்கு ஆன்லைனில். கடைக்கு கடைக்கார ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள் சூப்பர் சூப்பர் வெரைட்டி நம்ம கடையில் வந்திருக்கு. நம்ம கடை நிறையா வெரைட்டி இருக்குது, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏதோ ஒரு நான் உங்களுக்கு பதினஞ்சு ஐட்டம் சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரகம் பார்த்துக்கலாம். கடையில் எவ்வளோ வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம். மொத்தம் வந்து நைன் ஃப்ளோர் சாரீஸ் மட்டும் வச்சுருக்கோம். இந்தா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து லெகின்ஸ், டாப், நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் இதெல்லாம் அடுத்த வீடியோ வரும். ஒரு பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து சாரீஸ் மட்டும் இப்போ போட்டுகிட்டு இருக்கோம். டென் டேஸ் கழிச்சு இந்த வீடியோ பார்த்துக்கலாம். இன்னும் ஐட்டம் வந்துட்டா இருக்கும். அடுத்து பாருங்கள் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான டேஸ்ட் ஸ்பைஸ் சில்கில் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பாருங்கள் கலர் சார்ட் பாருங்கள் சார், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. மொத்தம் ஆறு கலர் வருது.
இந்த பாருங்கள், இந்த பார்டர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் பாருங்கள், இது ஃபுல்லாக பார்டர் வரும். உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்பைஸ் சில்க் இருக்குது. இது பாருங்கள், கேட்லாக் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ டேஸ்ட், டிஃப்ரெண்ட் குவாலிட்டி, நல்லா அழகான வெரைட்டி தான். உங்களுக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா வரும். Five thirty rupees, five forty rupees. வேறு ஐநூற்றி நாற்பது ரூபா ஸ்பைஸ் சில்கில் எல்லா ரகம் நம்மக்கிட்ட வச்சுருக்கோம். இது ஒரு ஸ்பெஷல் மட்டும் தான். இந்த வீடியோவில் ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், கலர் சார்ட் பாருங்கள் சார், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஆன்லைன் பண்ணுற ஆளே, ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரக ரகமாக செட் ஆகும், ரக ரகமாக குவாலிட்டி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள் சார், இந்த வருஷம் நியூ டெஸ்ட் சாலனி சூப்பராக இருக்கும். பாருங்கள் கலர் சார்ட். இதில் ஃபுல்லாக உங்களுக்கு யூனிஃபார்ம் கிடைக்கும். இது யூனிஃபார்ம் ரகம் இருக்கே. கலர் முப்பது முப்பது நாற்பது நாற்பது கலர் கிடைக்கும். அந்த பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த வருஷம் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சப்போஸ் ஒரு கடைக்காரு ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறா, யூனிஃபார்ம் கேட்டால் நம்ம கடை சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. யூனிஃபார்ம் வெரைட்டி கூட நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். ஏதோ ஒரு சும்மா சாம்பிளிங் மட்டும் தான் நாலஞ்சு ஐட்டம் காமிச்சிட்டு இருக்கோம். யூனிஃபார்ம் நம்மகிட்ட ஐம்பது வெரைட்டி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். வேறு நானூறு தான். எல்லா வீடியோவில் போட முடியாது. வீடியோவில் ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் மட்டும் தான் போட முடியும். கடைக்கு விசிட் பண்ணுங்க. வெளியூர் காரு ஒரு நோக்கல் இருந்தால் கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய ரகம் செட் பண்ணிக்கலாம். எல்லா ரகம் இருக்குது. லெகின்ஸ், டாப், நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். ஃபேன்டி சில்கில் வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது. வித் ப்ளவுஸோட சேர்ந்து கலர் டு கலர் ப்ளவுஸ், சேலை கலர் மாதிரி ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். ஃபோர் எயிட்டி ருபீஸ் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார் பாருங்கள். வேறு நாலு எண்பது தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். ஃபோர் எயிட்டி ருபீஸில் வந்து அந்த மாதிரி ஃபேன்சி டேஸ்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐட்டம் நம்மக்கிட்ட நிறைய வச்சுருக்கோம். இந்த மாதிரி பாருங்கள், கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். வேறு நானூற்றி எண்பது ரூபா தான். Online purchase, super item, online item. ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள், ஒரு ஆன்லைன் பண்ணுற ஆள் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள். நியூ நியூ வெரைட்டி நீங்கள் பார்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேலை பேர் பிட் கோயின், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாரீஸு, சாரீஸ் ப்ளவுஸ் ரெண்டுமே தனியாக தனியாக வரும் உங்களுக்கு. கட்டிங்கில் போட்டிருக்காங்க. ஃபோர் எயிட்டி ருபீஸில் வந்து கலர் சார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வந்து எடுத்துகிட்டே இருக்கலாம், ஃபேன்சியாக இருக்கும். இந்த பாருங்கள் சார், ஆன்லைன் ஸ்பெஷல் ஐட்டம். இந்த மாதிரி பாருங்கள், கேட்லாக் ஐட்டம் உங்களுக்கு தெரியும், ஆன்லைன் வெரைட்டி தான். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பாருங்கள் சார், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. ப்ளவுஸ் கேட்லாக் உங்களுக்கு காமிச்சாத கலர் டு கலர், சேலை எந்த மாதிரி கலர் இருக்குது இதே மாதிரி கேட்லாகில் வந்து உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. வேறு அறநூறுவா தான், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கலர் சார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். கேட்லாக் அவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு கேட்லாகில் ஒரு ஐடியா கிடச்சிரும். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். வேறு அறநூறுவா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கேட்லாக் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர். இதை பாருங்கள், இது ப்ளவுஸ், அந்த சேரீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ ஐட்டம், ஆன்லைன் ஐட்டம் தான். வேறு அறநூறுவா தான் உங்களுக்கு, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள் sir, super taste new item, flower taste டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆன்லைன் ஐட்டம் நீங்கள் வந்து பார்க்காத வெரைட்டி நம்ம சுப்புலக்ஷ்மியில் பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வேறு ஐநூற்றம்பது ரூபா தான். ஃபைவ் ஃபிஃப்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நியூ டெஸ்ட், ஃப்ளவர் டேஸ்ட் இருக்குது. ஃபெண்டியில் ஃப்ளவர் டேஸ்ட் நீங்கள் எங்கேயுமே பார்க்கல பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஐட்டம் பாருங்கள். வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா நியூ டேஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கேட்லாக் பாருங்கள் சார், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு அதில் ஐடியா கிடைக்கும். இந்த பாருங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சாரி ப்ளவுஸ், இது வந்து சேலை சாரி ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. நியூ ஐட்டம் ஸ்பைஸ் சில்கில் நியூ ஐட்டம் போட்டிருக்காங்க. வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ரேட்டில் போட்டிருக்கோம். ஆடி ஸ்பெஷல் இல்லை தீபாவளி ஸ்பெஷல், தீபாவளி ஸ்பெஷல் உங்களுக்கு ரேட் கம்மியாக போட்டிருக்காங்க. நீங்கள் விசிட் பண்ணுங்க கடையில். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் சார்ட் பாருங்கள். வேறு ஃபைவ் ஃபிஃப்டியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். அடுத்து பாருங்கள் கோல்டன் ரோஸ் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. ரேட் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் தான். வேறு முந்நூற்றி நாற்பது ரூபா தான். த்ரீ ஃபோர்ட்டி ருபீஸ் ஐட்டம் பாருங்கள். இப்போ இந்த டிசைன் வந்து நிறையா போயிட்டு இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து வேறு உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா. கலர் சார்ட் பாருங்கள், அந்த கேட்லாக் பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். இது இப்போ நல்லா இந்த டிசைன் மட்டும் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பர் கலர் சார்ட் இருக்குது. இந்த கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வேறு முந்நூற்றி நாற்பது ரூபாயில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். இது வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் போட்டிருக்காங்க, கம்மி ரேட் போட்டிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு முந்நூற்றி நாற்பது ரூபா. அடுத்து பாருங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்கள். த்ரீ நைன்ட்டி ருபீஸ் ஃப்ராக் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இதில் யூனிஃபார்ம் கலர் வேணும், கலருக்கு முப்பது முப்பது கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நியூ ஐட்டம் சூப்பராக இருக்குது. த்ரீ நைன்ட்டி ருபீஸில் வந்து யூனிஃபார்ம் சேலை இருக்குது. இந்த பாருங்க சூப்பராக இருக்கும். ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. கலர் கலராக நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள் ஜி, சூப்பராக இருக்கும் பாருங்கள். த்ரீ நைன்ட்டி ருபீஸ். இந்த டிசைன் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. யூனிஃபார்மில் போகுது. கலர் சார்ட் வேணும், கலர் சார்ட்டில் கூட எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
எவ்வளோ ப்ளவுஸ் இருக்கு. இந்த சேலை இருக்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு த்ரீ நைன்ட்டி அழகாக இருக்கும் பாருங்க. நியூ ஐட்டம் சூப்பராக இருக்கும். தீபாவளி ஸ்பெஷல் எடுத்துகிட்டே இருக்கலாம். இந்த பாருங்க ஐநூறு ஐட்டம் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ ஐட்டம் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். நியூ டேஸ்ட் வேறு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் டேஸ்ட் இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். வேறு ஐநூறு தான். இந்த பாருங்க சூப்பராக இருக்கும் பாருங்கள். நியூ ஐட்டம் வேறு அறுநூற்றி முப்பது ரூபா ஐட்டம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு அறுநூற்றி முப்பது ரூபா தான். அழகாக இருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் தான். இப்போ இந்த கலெக்ஷன் வந்து நான் ஒரு வீடியோவில் கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் தான் காமிச்சிருக்கேன். நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வெரைட்டி நிறையா கிடைக்கும். இங்கே வந்து மொத்தம் நைன் ஃப்ளோரில் சாரி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளி நேரம் இருக்கே, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சூப்பர் வெரைட்டி வந்திருக்கு. ஃபுல்லாக ஐட்டம் இருக்கே, ஃபுல்லாக சரக்கு இறங்கியிருக்கு. ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள், ஒரு கடைக்கார், ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக ரேட் குறைச்சிருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் போட்டிருக்கும். சீசன் இருக்கனால ரேட் எல்லாம் கூட போட மாட்டாங்க. உங்களுக்கு கம்மியாக ரேட் போடுவாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் போடுவாங்க. வாங்க, வணக்கம்.